இன்னைக்கும் நம்ம ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இலவசமாக, ஏன்னா இந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா கோயிலுக்கு வர்றதுக்கே யோசிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஆயிட்டோம். நம்ம இடத்துல சண்டியாகத்துக்கு நித்தியப்படி யார் வந்தாலும் சரி, அங்க வெண்கடுகை வைத்து நம்ம சங்கல்பம் பண்றோம். அதுக்கப்புறம் அதை பூர்ணாகதியில சேர்க்கிறோம். எதனால? மனிதனுடைய கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் எப்படிப்பட்டதையும் போக்கக்கூடிய தன்மை அந்த வெண்கடுகுக்கு உண்டு. அதனால அதை பண்றோம். இப்ப இரண்டாவது வருட பூர்த்தி 29, 30 விசேஷமான ஹோமங்கள், பாராயணங்கள், அதுக்கப்புறம் லலிதா சகஸ்ரநாமம், அதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு பக்தர்கள் மேலதாளத்தோட பூக்கூடிய தலையை சுமர்ந்து அவளுடைய திருநாமத்தை சொல்லி ஆனந்தமாக அப்படியே கோலாகலமாக வந்து அவங்க கையாலேயே அம்பாளுக்கு புஷ்ப மழையை பொழியக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் தான் இப்ப வரக்கூடிய இரண்டாவது வருட பூர்த்திக்கு நடக்க போகுதுமா.